கணுவாய்பாளையத்தில் இருநூறுக்கும் மேற்பட்ட கும்மி நடன கலைஞர்கள் பங்கேற்ற பவளக்கொடி கும்மி குழுவின் நூற்றி முப்பத்தி ஒன்பதாவது மாபெரும் அரங்கேற்ற நிகழ்ச்சி நடைபெற்றது. கோவை மாவட்டம் காரமடை அடுத்துள்ள கணுவாய்பாளையம் பகுதியில் கொங்கு மண்ணின் பாரம்பரிய கலையான கும்மி ஆட்டத்தில் தமிழ் மனம் விருது பெற்ற பவளக்கொடி கும்மி குழுவின் நூற்றி முப்பத்தி ஒன்பதாவது அரங்கேற்ற நிகழ்ச்சி வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு பவளக்கொடி கும்மி ஆட்டம் குழுவின் ஒருங்கிணைப்பாளரும் ஆசிரியருமான தமிழக நாடக மற்றும் நாட்டுப்புற கலைஞர் திருப்பூர் மாவட்ட செயலாளர் அம்மன் கே விஸ்வநாதன் தலைமை தாங்கி துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் பவளக்கொடி கும்மி குழுவின் இணை ஆசிரியர் பரமசிவம், நிர்வாக குழு உறுப்பினர் கனகராஜ் உள்ளிட்டோர் முன்னிலை வகித்தனர். இதில் பயிற்சி ஆசிரியராக முருகேஷ் பழனிசாமி, திலகமணி முருகேஷ், மோகன பிரீத்தி ஐயாசாமி, சமிதா கோவிந்தராஜ், அஜிதா சனீஸ் உள்ளிட்டோர் கணுவாய்பாளையம் பகுதியைச் சேர்ந்த மக்களுக்கு பயிற்சி அளித்து அரங்கேற்ற விழா நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. முன்னதாக விநாயகர் திருக்கோவிலிருந்து மேளதாளங்கள் முழங்க முளைப்பாரி எடுத்து வரும் நிகழ்ச்சி நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து சலங்கை அணிவித்து சுமார் இருநூறு பேர் கலந்து கொண்டு ஒரே மாதிரியான உடை அணிந்து ஒரே மாதிரியாக நடனமாடிய நிகழ்ச்சி துவங்கியது. இந்நிகழ்ச்சியினை சுற்றுவட்டார பொதுமக்கள் ஆர்வமுடன் கண்டுகளித்தனர். மேலும் இதுகுறித்து தமிழ் நாடகம் மற்றும் நாட்டுப்புற கலைஞர் திருப்பூர் மாவட்ட செயலாளர் விஸ்வநாதன் கூறுகையில்,
அனைவருக்கும் வணக்கம். நான் பவளக்கொடி கும்மியாட்டக்குழுவினுடைய ஆசிரியரும் இக்குழுவினுடைய தலைவருமாகிய அம்மன் விஸ்வநாதன். நமது கொங்கு மண்ணினுடைய பாரம்பரிய கலையான, நமது கொங்கு மண்ணினுடைய மண் சார்ந்த கலையான, நம் முன்னோர்கள் எல்லாம் நமக்காக விட்டு சென்ற ஒரு அற்புதமான கலையான இந்த கும்மி கலையினை அழிவின் விளிம்பிலிருந்து மீட்டெடுக்கின்ற முகமாக கொங்கு மண்டலங்களிலே பல்வேறு பகுதிகளிலே இதனை நாங்கள் பயிற்சியாகவும் நிகழ்ச்சியாகவும் செய்து கொண்டிருக்கின்றோம். இதுவரை நூற்றி நாற்பத்தி ஒரு குழுக்களுக்கு பயிற்சி கொடுத்து அரங்கேற்றம் செய்துள்ளோம். இன்று நமது கொங்கு மண்டலத்தினுடைய மேற்கு தொடர்ச்சி மலையான மலை அடிவாரத்தில் இருக்கின்ற நமது காரமடை கணுவாய்ப்பாளையம் பகுதியில் நமது கொங்கு மண்ணுடைய பாரம்பரிய கலையை கற்று இன்று நம்முடைய குழந்தைகளும் சகோதர சகோதரிகளும் அரங்கேற்றம் செய்ய உள்ளார்கள். அவர்களுக்கு முதற்க என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் உரித்தாக்குகின்றோம். அழிந்து கொண்டிருக்கின்ற இந்த கலையை இளைய தலைமுறைக்கு கொண்டு போய் சேர்க்கின்ற முகமாக கொன் கொங்கு மண்டலங்களிலே பல்வேறு பகுதிகளிலே இந்த நிகழ்வினை செய்து கொண்டிருந்தாலும் இன்று இந்த நிகழ்வினை தமிழகம் மட்டுமல்லாமல் நமது அண்டை மாநிலமான கேரளா மற்றும் கர்நாடகா மாநிலத்திலும் கூட நமது மண் சார்ந்த கலையை கற்றுக்கொள்ள ஆவலோடு இருக்கின்றார்கள். இனி வருகின்ற காலங்களில் இந்த கலையை, மண் சார்ந்த கலையை, கிராமிய கலையை நம் அரசாங்கம் அரசு நிகழ்ச்சிகளிலும் அதுபோல நம் பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் கூட இந்த நிகழ்வினை செய்ய அரசு ஆவணம் செய்ய வேண்டும். நாளை நடைபெற இருக்கின்ற தீரன் சின்னமலை கவுண்டருடைய நினைவு தினத்தில் ஓடா நிலையிலே நமது பவளக்கொடி கும்மியாட்டக்குழுவினுடைய நிகழ்ச்சி அரசு நிகழ்ச்சியாக ஏற்பாடு செய்துள்ளார்கள். அதற்கு அரசாங்கத்திற்கு மிகுந்த நன்றியை குழுவின் சார்பாக தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுபோன்ற சுதந்திர தின விழா, குடியரசு தின விழா போன்ற நிகழ்வுகளிலே நம்முடைய கொங்கு மண்ணினுடைய ஒரு பாரம்பரியத்தை பறைசாற்றுகின்ற இந்த கலையை அரசு ஆவணம் செய்ய வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கின்றோம்.